சிம்பிளாக புரியறதுக்காக சொல்கிறேன். ரொம்ப இன்டெப்த்தாக போனோம்னா அது ரொம்ப வளவளான்னு போகும், அவ்வளோ போக வேணாம். அப்போது ஒரு பொதுவாக விளம்பரம் பண்ணக்கூடிய நிலையில் இருந்து ஆன்லைன் அட்வர்டைஸிங்கிறது ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு கிட்ட தான் உள்ளே வருது. அப்படி வந்ததுக்கு பிறகு அது வந்து ஒரு பெரிய லெவலில் டேக் ஆஃப் ஆகுது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளில் அந்த ஆன்லைன் அட்வர்டைஸிங்கிறது மேலும் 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 ரிஃபைன் ஆகிட்டே வருது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பர்டிகுலர் பொருளை பற்றி தேடி இருப்பீங்க, ஃபேஸ்புக்கை போய் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபேஸ்புக்கில் அந்த விளம்பரம் வரும். அப்போ அதாவது உங்களுக்கு அந்த பொருளின் மீது ஒரு விருப்பம் இருக்குன்றதுனால அந்த விளம்பரம் காட்டப்படுகிறது, இல்லைன்னா காட்டாது. நீங்கள் சும்மா இருக்கும்போது உங்களுக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கார்லாம் விளம்பரம் காட்டாது. நீங்கள் ரோல்ஸ் ராய்ஸ் காரை பற்றி விவரம் தேடி இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விளம்பரத்தை கொண்டாந்து காட்டும். இதுதான் ஆன்லைன் அட்வர்டைசிங் செயல்படக்கூடிய முறை, targeted audience and targeted advertising. இப்போது இதுவரை வச்சுக்கிட்டிங்களா? இப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, இது மாதிரி இவங்க வந்து வேணும்னே எல்லா ஏரியாவும் டார்கெட் பண்ணி விஜயை பற்றி தப்பு தப்பாக கொண்டு போய் நியூஸ் சேர்க்குறாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது ஓரளவுக்கு தான் பாசிபிள். ஏன்னா விஜயை பற்றி தப்பான நியூஸை தேடுறவங்களுக்கு தான் அந்த விளம்பரம் போய் சேருமே தவிர எல்லாருக்கும் போகாது. புரியுதா? எல்லாருக்கும்லாம் போகாது. விஜயை பற்றி தப்பாக தேடுறவங்களுக்கு தான் அந்த விளம்பரம் போகுமே தவிர மற்றபடி போகாது. அதனால அதனால ஒரு பயனும் இல்லைன்றது இன்னொரு விஷயம். ஏன்னா